பல்வேறு சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரிலே மலையாள இன வெறியர்கள் இந்த பரப்புரை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மலையாளத்திலிருந்து எம்புரான் என்கிற ஒரு திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாடே கண்டிக்க வேண்டிய படமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த படத்துல நெடும்பள்ளி என்கிற ஒரு இடத்தை சொல்லி அந்த இடத்துல ஒரு அணை இருப்பதாகவும், அந்த இணைக்கு அந்த அணை இடியும் அபாயத்தில் இருப்பதாகவும், அந்த அணை இடிந்தால் கேரளாவே நீரில் மூழ்கிவிடும் எனவும், 20 லட்சம் மக்கள் உயிரிழந்து விடுவார்கள் எனவும், எனவே அந்த படத்தினுடைய வில்லன் கதாபாத்திரத்தில் அந்த அணையை குண்டு வைத்து தகர்க்க வேண்டும் என்றும் பேசுகிறார். அதோடு பாத்தீங்கன்னா அந்த அணைக்கு 999 வருஷ குத்தகைக்கு கொடுத்திருக்கிறார்கள். திருவிதாங்கூர் மகாராஜா அவர்களும் பிரிட்டிஷாரும் இந்த ஒப்பந்தத்தை செய்து கொண்டார்கள். திருவிதாங்கூர் மகாராஜாவும் போயிட்டாரு, பிரிட்டிஷ்காரனும் போயிட்டான். ஆனா அந்த ஜனநாயகம்ங்கிற பேரால இன்னும் அந்த அணை நின்று கொண்டிருக்கிறது பேசுறார். நேரடியாக இந்த படத்தினுடைய இயக்குனர் பிருத்திவிராஜ் அவர்கள் தொடர்ச்சியாக பல நிகழ்வுகளிலே கடந்த காலங்களிலே முல்லை பெரியார் அணையை உடைக்க வேண்டும், டீ கமிஷனிங் முல்லை பெரியார் என்ற பிரச்சாரத்தை செய்தவர். ஒரு அரசியல் படத்திலே தமிழ்நாட்டுக்கு விரோதமாக, தமிழர்களின் உரிமைக்கு விரோதமாக பேசுகிறார். 2006லும் 2014லும் உச்ச நீதிமன்றம் அரசியல் அமைப்பு சாசன அமர்வு மிக தெளிவாக அணை பலமாக இருக்கிறது, அணையை இடிக்க தேவையில்லை, 152 அடிக்கு தண்ணீரை தேக்கலாம் என்று தெளிவுபட தெரிவித்தும் இதுவரை கேரளா தேக்கிறதுக்கு விடல. குழுக்கள் மேல குழுக்கள், வழக்குகள் மேல வழக்குகள் போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த முல்லை பெரியார் அணையோட ஒட்டுமொத்த கொள்ளளவே 10 TMC. இப்ப 6 to 7 TMCக்கு மேல தேக்கிறதுக்கே விடுறது இல்ல கேரளா. இந்த அணையிலிருந்து 10 கிலோமீட்டர் கீழே பாத்தீங்கன்னா இடுக்கி அணை இருக்கிறது. அந்த மலை பகுதியில 70 TMC கொள்ளளவு கொண்ட ஒரு அணையை, இடுக்கி அணையை கேரளா அரசாங்கம் கட்டி இருக்கிறது. முல்லை பெரியாரை இடிஞ்சாலும் உடைந்தாலும் அந்த தண்ணி நேரடி இடுக்கி அணைக்கு தான் போகும். இடுக்கி அணை இந்த மாதிரி 10 மடங்கு கொள்ளளவு கொண்டது. எனவே கேரளாவுக்கு ஒரு அபாயம் இருக்கிறது என்றால் உண்மையிலேயே அது இடுக்கி அணை தான். இடுக்கி அணை நிரம்பும் போதெல்லாம் கேரளா பயத்துக்கு போகிறது. ஏனென்றால் ஒரு தவறான இடத்திலே, நிலநடுக்கம் இருக்கிற இடத்திலே கேரளா கட்டியது. அதை மறைப்பதற்காக, அந்த அணையில மின்சாரத்தை எடுப்பதற்காக, தண்ணீர் தேவைக்காகத்தான் இவர்கள் முல்லை பெரியாரின் மீது தொடர்ச்சியாக அந்த வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரிலே மலையாள இன வெறியர்கள் இந்த பரப்புரையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை யாரெல்லாம் எடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் கேரளாவிலே மக்கள் மன்றத்திலே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். பிருத்திவிராஜ் அவர்கள் தமிழ்நாட்டில பிறந்து தமிழ்நாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கேரளாவில் நடிச்சிட்டு இருக்கார், தமிழ் படத்திலே நடிச்சிட்டு இருக்கிறார். மோகன்லாலுக்கு பல ஆயிரம் கோடி வணிகம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல வீடு இருக்கு, தமிழ் பெண்ணையும் கட்டியிருக்கிறார். மஞ்சு வாரியார் தமிழ்ல ஏகப்பட்ட நடத்த நடிச்சு நல்ல மக்கள் மத்தியில பேர் வாங்கினவர். இவர்கள் எல்லாரும் இந்த பேன் இந்திய இந்திய அளவிலான படத்திலே முல்லை பெரியார் அணைக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். இது கடுமையான கண்டனத்துக்கு அதிர்ச்சிக்குரியது.